இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். நாம் ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயல் நன்மையான செயலாக இருக்கும் பொழுது அதை பிறருக்கு செய்யும் பொழுது அதில் கிடைக்கின்ற வெற்றியின் பொழுது அனுபவிக்கின்ற மகிழ்ச்சிக்கு இந்த உலகத்துல ஈடு இணை எதுவுமே கிடையாது. சோ அதனாலதான் சொல்றாங்க, நாலு பேருக்கு நல்லது செய்யணும்னா என்ன வேணா செய்யலாம்னு சொல்லி. சோ அது போலதான் நாமும் நாலு பேருக்கல்ல நாற்பது, ஐம்பது, அறுபது, ஏன் நானூறு பேருக்கு கூட நன்மை செய்யணும்னு சொல்லி என்ன பண்றோம், தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆஹ் முதல்ல கூட நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சொன்னாங்க, யூடியூப்ல பேசுறதுனால என்ன ஆயிரும், ஒன்னும் மாறாது, மாற்றம் வராது, எவனும் திருந்த மாட்டான், இங்க வந்து எல்லாமே அப்படிதான் இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து உண்மை அல்ல. ஆஹ் நீதி நேர்மை வந்து ஒரு நாளும் உறங்காது. நிச்சயமாக நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள், நடவடிக்கை எடுப்பார்கள் என்பதற்கு ஆஹ் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. ஆஹ் சில நாட்களுக்கு முன்பாக நம்ம விஜிஎஸ் பள்ளியில அந்த ஒரு மூணு பெர்சன்ட் எக்ஸ்ட்ரா டிடக்ஷன் வந்து கேட்டு தலைமை ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸை வந்து மிரட்டுறாங்கன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். ஆஹ் நமது யூடியூப் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நமது முன்னாள் நீதிபதி அவர்களுக்கும் அதுக்கு ஒரு வேண்டுதலா நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ அது வெளிவந்த உடனே இமீடியட்டா அந்த தலைமையின் சார்பாக கொடுக்கப்பட்டிருந்த அறிக்கைகள் வாபஸ் பெறப்பட்டு இதுல வாட்ஸ்அப்லாம் என்ன பண்றது அழிக்கப்பட்டு முற்றிலுமாக நிறுத்தப்பட்டது. இனிமேல் தொடர்ந்து வந்து இந்த ஆசிரியர்களுக்கு என்ன பண்ணக்கூடாது, எதுவும் டார்ச்சர் கொடுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி கூட என்ன பண்ணிருப்பாங்க, கண்டிப்பா நினைத்திருப்பார்கள். இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டு கொண்டிருக்கிறார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடகத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றி என்றே சொல்லலாம். இது போல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம், நம்ம சொல்லுவோம், எங்கெங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அநீதி நடக்கிறதோ, எங்கெங்கெல்லாம் அடக்குமுறை ஒடுக்குமுறை வந்து வெளிவருகிறதோ அங்கே நமது குரல் கண்டிப்பாக நிச்சயமாக எதிர்ப்பாக ஒலிக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்ல, இந்த புதுக்கோட்டையில இருக்கிற பள்ளியில இருக்கிற அந்த தலைமை ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா அரசின் லேப்டாப், அதாவது மாணவ மாணவியருக்கு கொடுத்து போக மீதி இருக்கிற லேப்டாப்லாம் வந்து ஒரு ஸ்டோர் ரூம்ல என்ன பண்ணிருப்பாங்க, எப்பவுமே பூட்டி வச்சிருப்பாங்க. அங்க இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கணிசமான சில லேப்டாப்களை எடுத்து தனது கட்டுப்பாட்டுல வைத்திருக்காரு சொல்லி நம்ம சொன்னோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தாளாளுடைய கவனத்திற்கு போய் அவரும் வந்து பாத்தீங்கன்னா உடனே அந்த ஸ்கூலை விசிட் பண்ணி நடந்த சம்பவம் உண்மையா என்று என்ன பண்ணிருக்காரு, ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அந்த தலைமை ஆசிரியரும் ஆமாம் நடந்தது உண்மைதான் என்று ஒத்துக்கொண்டிருக்கிறார். அந்த ப்ரோக்ராம்லாம் கூட என்ன பண்ணிருக்காங்களா, சேஞ்ச் பண்ணிருக்காங்களா. அது அரசின் மடிக்கணினி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் முன்னாள் முதலமைச்சருடைய அந்த போட்டோ இருக்கும். அது மாதிரி ஆன் பண்ணும்போது என்ன பண்ணும், அவங்களோட அந்த போட்டோ தான் வரும். ஸோ அதெல்லாம் கூட என்ன பண்ணிருக்காரு, இந்த ப்ரோக்ராம்லாம் சேஞ்ச் பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு ஆஹ் அவரே ஒத்துக்கிட்டாதான் நான் என்ன பண்றேன், கேள்விப்பட்டேன். எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா தவறு செய்தவர்கள் உணர்ந்தால் ஆஹ் மிக மகிழ்ச்சி. ஸோ அதனால அந்த தாளாளர் சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக முன்னாள் நீதிபதி அவர்களுடைய கவனத்திற்கு சென்று அதற்கு பிறகு சிஓ DO அது போல பார்த்தீங்கன்னா கலெக்டர் ஆபீஸ்க்கும் சென்று நிச்சயமாக ஆஹ் அவருக்கு வந்து அதற்கான தண்டனை கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுதான் ஊடகத்துறைக்கும் சமூக நீதிக்கும் கிடைக்கின்ற வெற்றி. எப்பொழுதும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தவறுகளை தட்டி கேட்கும் பொழுது முதலாவது என்ன பண்ணுவாங்க, அப்படி மிரட்டுவாங்க, அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அப்படி அதட்டுவாங்க. ஆனா நம்ம பயந்துருன்னு வச்சுடுங்க, அவர்களுக்கு கொண்டாட்டம் வைப்போம். ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா எந்த மிரட்டல்களுக்கும் அஞ்சாமல் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறேன். எனக்கு வந்து பாத்தீங்கன்னா முதலாவது என்ன பண்ணாங்க, அங்க உள்ள இருந்துட்டே பேசும்போது என்ன பண்ணாங்க, டிரான்ஸ்பர் அநியாயமா போடுவாங்க, கூட்டு என்ன பண்ணுவாங்க, மிரட்டுவாங்க. அதுல ஒரு படி மேல போய் பாத்தீங்கன்னா கையெழுத்து போட மாட்டாங்க, சம்பளத்தை என்ன பண்ணாங்க, கட் பண்ணாங்க. சோ எந்த அளவுக்கு என்ன பண்ணாங்க, தொந்தரவு கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. சோ நம்ம அதுக்கப்புறம் வெளியில வந்த அப்புறம் பாத்தீங்கன்னா சுற்றத்தார்களை வச்சு நமக்கு அறிமுகமானவர்களை வச்சு என்ன பண்ணாங்க, ஒரு அன்பான மிரட்டல். அது போல பாத்தீங்கன்னா அவ்வளவுதான் உங்களுடைய இதுவே முடிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி பார்த்தாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னா நாம் நீதி நேர்மைக்கு ஆதரவாக நாம் நிற்கும் பொழுது பாத்தீங்கன்னா எதை குறித்தும் பயப்பட வேணும்னு சொல்லி தொடர்ந்து ஓடிக்கொண்டிருந்தோம். இப்பொழுது பாத்தீங்கன்னா புதுசா ஒரு டெக்னிக், அதாவது என்னன்னா ஆஹ் எல்லாத்தையும் என்ன பண்ணியாச்சு, நம்மளை விட்டு பிரிச்சாச்சு, நம்ம இங்க தனியா இருக்கோம். இப்ப இங்க நம்ம இருக்கிற இடங்கள்ல நமக்கு ஆதரவா சிலர் இருப்பாங்க. அவங்களை விட்டு எப்படியாவது என்ன பண்ணணும், நம்ம பிரித்து தனிமைப்படுத்த வேண்டும் என்று ஒரு சிலர் என்ன பண்றாங்க நினைச்சுக்கிட்டு ஓடிட்டு இருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு தெரியாது, நான் தனியாக இல்லை, என்னோடு ஆயிரக்கணக்கான தூதர்கள் எப்பொழுதும் இருக்கிறார்கள், கர்த்தர் என்னோடு இருக்கிறார். நிச்சயமாக இந்த திருமண்டலத்துக்கும் எங்கெங்கெல்லாம் வந்து ஒடுக்கப்படுகிற மக்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நான் பேசிக்கொண்டே இருப்பேன். அதனால் நான் வந்து தனிமை ஆகப்படுவதில்லை. எனவே இந்த யேசபேலின் ஆவி கொண்ட மக்களுடைய எண்ணங்கள் ஒரு நாளும் பலிக்கப் போவதில்லை. ஆஹ் அது மட்டும் இல்லாம இப்ப என்ன பண்றாங்க, திரும்ப ஒரு ஸ்டெப் போய் எப்படியாவது என்ன பண்ணுவோம், வேலையை காலி பண்ணிடணும். அவன் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிருக்கான், லாஸ் அப்பையில இருக்கான், அவன் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்ல பேசுறான்னு சொல்லி என்ன பண்ணிருக்காங்க, எனக்கு மேல் உள்ள அதிகாரிகளுக்கு என்ன பண்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. சோ அவர்களே என்ன பண்றாங்க, அது குறித்து விசாரணை பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சோ இருந்தாலும் எது நடந்தாலும் சரி, நம்ம அதை எது குறித்தும் கவலைப்பட போறதில்லை. அரசாங்க நியமனத்தின்படி என்ன இருக்குதோ என்ன பண்ணுவோம், அதை எதிர்கொள்வதற்கு நாமும் தயாராக இருக்கின்றோம். ஆனாலும் வந்து பாத்தீங்கன்னா இதை வைத்துக்கொண்டு மிரட்டியோ உருட்டியோ எதுவும் செய்து என்ன பண்ண முடியாது, நம்முடைய குரவழியை நிச்சயமாக ஒடுக்க முடியாது. ஒருவேளை அப்படி போய் அஹ் புதியம்புத்தூர்ல வந்து எனக்கு செக் பண்ணாங்கன்னா நல்லா செக் பண்ண சொல்லுங்க. நான் வந்து இந்த புதியம்புத்தூர் பள்ளிக்கு மாற்றப்பட்டு எனக்கு பேக் பெயின் இருக்குன்னு சொல்லி மெடிக்கல் லீவ் போடும்போது அந்த ஆசிரியர் வருகை பதிவேட்டுல முதல்ல ஒரு வாரம் வந்து பாத்தீங்கன்னா மெடிக்கல் லீவ் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்கோம், அதுல வந்து போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆப்சென்ட்னு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா லாஸ் ஆஃப் போட்டிருக்கோம். அதாவது ஒரு முறை எடுத்த லீவுக்கு மூன்று விதமான முறையில் வருகை பதிவேட்டில் குறிப்பிட்டிருக்கிறது இந்த பள்ளியில மட்டும்தான் இருக்கும். சோ அதுக்கும் என்ன காரணம் சொல்லி நமக்கு மேல் உள்ளவர்கள் அதிகாரிகள் விசாரித்தால் நலமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே வந்து பார்த்தீங்கன்னா எந்த காரணத்திலும் எந்த காலத்திலும் நியாயத்துக்கும் நீதிக்கும் எதிராக இருக்கின்ற மக்களுக்கு எதிராக ஒலிக்கின்ற எனது குரல் நிச்சயமாக ஒலித்துக் கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் அங்கிருந்து என்னை விசாரிக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா நான் தனியாக இல்லை, நிச்சயமாக உங்கள் துணையோடு உங்கள் ஜெபத்தோடு நான் இருக்கின்றேன். ஆஹ் நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஒருபடி மேல போய் கூட பாத்தீங்கன்னா என்ன செய்றீங்க, எப்படி என்ன பண்றீங்க, உங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுறீங்க, சாப்பாடு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வந்து சமாளிக்கிறீங்களா கேக்குறீங்க. சிலர் வந்து பாத்தீங்கன்னா எங்களால் முடிந்த பணத்தை கூட நாங்க உங்களுக்கு அனுப்புறோம்னு சொல்றீங்க. மிக நன்றி. உங்களுடைய அன்புக்கு நிச்சயமாக நான் பாத்திரனாக இருப்பேன், கடனாளியாக இருப்பேன். உங்களுடைய ஜெபம் மட்டும் எனக்கு போதும். உங்களுடைய ஆதரவு தொடர்ந்து எனக்கு கிடைக்கும் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக நான் இப்பொழுது பேசிக் கொண்டிருப்பது எனக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த திருமண்டலமும் மாற வேண்டும், நமக்கான நல்ல ஆட்சியாளர்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். எனவே நீங்களும் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம். நன்றாக ஜெபியுங்கள், அனைவரும் மகிழ்ச்சியாக இருங்கள். நிச்சயமாக ஆசிரியர்களானாலும் சரி, ஆயர்களானாலும் சரி, அனைத்து மக்களுக்கும் எதிரான ஒடுக்குமுறை அடக்குமுறைக்கு எதிராக நிச்சயமாக எனது குரல் எனது பிரம்பு யூடியூப் சேனலில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எல்லா புகழும் இயேசு ஒருவருக்கே. அனைவருக்கும் நன்றி.
தாய் மறந்தாலும் நான் மறவேன், தீக்கற்றோராய் விட்டு விடேன் என்றுரைத்தெம்மை தேற்றுகிறார். என்றும் வாக்கு மாறிடாரே, என்றும் வாக்கு மாறிடாரே. ஜெய கிறிஸ்து முன் செல்கிறார், ஜெயமாக நடத்திடுவார்.